சிவபெருமான் உனக்கு மட்டும் சொல்லும் ரகசியம், உன் வலிதான் உன் வலிமை. பகுதி ஒன்று. அந்தரங்க உரையாடல் மைனஸ் ஏன் உனக்கு மட்டும் இந்த கஷ்டம்? என் பிள்ளையே, இப்போது நீ அமர்ந்திருக்கும் இந்த இடத்திற்கு நான் உன்னை அழைத்து வரவில்லை. உன் தேடல் என்னை உன்னிடம் அழைத்து வந்திருக்கிறது. உன் கண்கள் கலங்கியிருப்பதை நான் பார்க்கிறேன். உன் இதயம் ஒரு பாரமான சுமையை சுமந்து கொண்டிருப்பதை நான் உணர்கிறேன். சிவனே, நான் உன்னைத் தவிர யாரையும் நம்பவில்லையே, பிறருக்கு தீங்கு நினைக்கவில்லையே, பின் ஏன் என் வாழ்வில் மட்டும் இத்தனை போராட்டங்கள்? மைனஸ் இதுதானே உன் கேள்வி. உனக்கு ஒரு உண்மை சொல்லவா? கஷ்டங்கள் உன்னை அழிக்க வருவதில்லை. உன் உள்ளே இருக்கும் போலியான பிம்பங்களை அழித்து உண்மையான உன்னை வெளியில் கொண்டு வர வருகின்றன. உலகம் உன்னை எள்ளி நகையாடலாம், நீ தோற்றுவிட்டாய் என்று உன் முதுகிற்குப் பின்னால் பேசலாம். ஆனால் அவர்கள் பார்ப்பது உன் உருவத்தை, நான் பார்ப்பது உன் ஆன்மாவை. நீ சாதாரணமானவனாக இருந்தால் உன் சோதனைகளும் சாதாரணமாக இருந்திருக்கும். நீ மகா சக்தியின் அம்சம், அதனால்தான் உன் பயிற்சிகளும் கடுமையாக இருக்கின்றன. பகுதி இரண்டு. வலிகளின் நோக்கம் மைனஸ் தங்கம் நெருப்பில்லாமல் சுத்தமாகுமா? ஒரு கல் சிலையாக வேண்டுமென்றால் அது பல ஆயிரம் உளியடிகளை தாங்க வேண்டும். அப்போதுதான் அது கருவறையில் அமரும் தகுதியை பெறுகிறது. இன்று நீ அனுபவிக்கும் ஒவ்வொரு வலியும் உன் வாழ்க்கையை ஒரு காவியமாகச் செதுக்கும் உளியின் அடிகள். நீ கேட்கலாம், ஏன் என்னை மட்டும் உலுக்குகிறாய் என்று. ஆழமாக உறங்கிக் கொண்டிருக்கும் ஒருவனை மெதுவாகத் தட்டினால் அவன் எழுந்திருக்க மாட்டான். அவனை வேகமாக உலுக்க வேண்டும். உன் உள்ளே இருக்கும் சிவத்தன்மையை, உன் அளப்பரிய ஆற்றலை நீ உணர வேண்டும் என்பதற்காகவே நான் உன் வாழ்க்கையில் புயலை உருவாக்குகிறேன். நீ நினைப்பது போல நான் கைலாயத்தில் மட்டுமில்லை. நீ அழுதபோது உன் கண்ணீர் துளியில் நான் இருந்தேன். நீ அவமானப்பட்டு தலைகுனிந்தபோது உனக்குள்ளிருந்து உன்னை தாங்கி பிடித்தது நான். இனி அவ்வளவுதான் முடிந்துவிட்டது என்று நீ நினைத்த அந்த நள்ளிரவில் உன் இதயம் துடிப்பதை நிறுத்தாமல் வைத்திருந்தது நான். பகுதி மூன்று. நஞ்சும் சக்தியும் மைனஸ் உன் அவமானங்கள் உன் ஆபரணங்கள். என் கழுத்தை பார். அங்கே விஷம், ஆலகால நஞ்சு இருக்கிறது. உலகம் அழியாமல் இருக்க அதை நான் அருந்தினேன். ஆனால் அதை நான் என் உடலுக்குள் விடவில்லை, கண்டத்திலேயே நிறுத்தினேன். அதனால் நான் நீலகண்டன் ஆனேன். அது எனக்கு ஒரு பெருமையாக, ஒரு அடையாளமாக மாறியது. உன் வாழ்விலும் பலர் விஷத்தை கக்கியிருக்கலாம். துரோகம் எனும் விஷம், வறுமை எனும் விஷம், புறக்கணிப்பு எனும் விஷம். அவற்றை நீ உள்ளே எடுத்துக்கொண்டு செத்துப்போக வேண்டுமா? அல்லது அதை உன் கழுத்தில் ஆபரணமாக மாற்றி உலகிற்கு ஒரு பாடமாக மாறப்போகிறாயா? உன் காயங்கள் வடுக்களாக மாறட்டும். அந்த வடுக்கள்தான் நீ எத்தனை போர்களில் வென்றிருக்கிறாய் என்பதற்குச் சாட்சி. பகுதி நான்கு. தனிமை ஒரு தண்டனை அல்ல, அது ஒரு தவம். இப்போது நீ தனிமையாக இருப்பதாக உணர்கிறாயா? நண்பர்களில்லை, உறவுகள் புரியவில்லை, யாரும் துணைக்கு வரவில்லை என்று கலங்குகிறாயா? பிள்ளையே, தனிமை என்பது நான் உனக்கு கொடுத்த பரிசு. கூட்டத்தோடு கூட்டமாக இருந்தால் நீ உலகத்தையே கவனிப்பாய். நீயாக இருந்தால் மட்டுமே என்னை கவனிப்பாய். புயல் வரும்போது பறவைகள் கூட்டில் ஒளிகின்றன. ஆனால் பருந்து மட்டும் மேகங்களுக்கு மேலே பறந்து அமைதியை தேடுகிறது. நான் உன்னை அந்த பருந்தாக மாற்ற விரும்புகிறேன்.
தனிமையில் நீ உன்னை சந்திப்பாய். உன் பலவீனங்களை எரிப்பாய். அமைதியில் உருவான மனிதன் உலகத்தின் எந்த சத்தத்திற்கும் அஞ்சமாட்டான். நீ தனிமையில் இருப்பது நீ தோற்றதால் அல்ல, நீ அடுத்த கட்டத்திற்கு தயாராவதால். பகுதி ஐந்து. காலம் மற்றும் ஒப்பீடு மைனஸ் உனக்கான நேரம் வரும். மற்றவர்கள் முன்னேறிவிட்டார்கள், அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்று உன் வாழ்க்கையை ஒப்பிட்டு பார்க்காதே. ஒவ்வொரு செடிக்கும் ஒரு பூக்கும் காலம் உண்டு. காகித பூக்கள் உடனே மலரும், ஆனால் சீக்கிரம் உதிரும். சந்தன மரம் வளர பல ஆண்டுகள் ஆகும், ஆனால் அதன் வாசம் காலம் கடந்து நிற்கும். நீ இப்போது மண்ணுக்குள் புதைக்கப்பட்டிருப்பதாக நினைக்கிறாய். இல்லை, நீ விதைக்கப்பட்டிருக்கிறாய். விதை மண்ணுக்குள் இருக்கும்போது உலகம் அதை இறந்துவிட்டது என்று நினைக்கும். ஆனால் அந்த இருளில்தான் வேர்கள் வலுவடைகின்றன. உன் வேர்கள் இப்போது பலமாகிக் கொண்டிருக்கின்றன. ஒரு நாள் நீ கிளை பரப்பி நிற்கும்போது உன்னை ஏளனம் செய்தவர்கள் உன் நிழலில் ஒதுங்குவார்கள். பகுதி ஆறு. என் வாக்குறுதி மைனஸ் நான் மாறமாட்டேன். மனிதர்கள் மாறுவார்கள், காலம் மாறும், சூழ்நிலைகள் மாறும். ஆனால் நான் உன் நிழலைப் போல தொடர்வேன். சில நேரங்களில் நீ கேட்டதை நான் தரமாட்டேன். அப்போது நீ என் மீது கோபப்படுவாய். ஆனால் எனக்கு தெரியும், நீ கேட்ட அந்த விஷயம் உன்னை அழித்துவிடும் என்று. ஒரு தந்தை தன் குழந்தைக்கு கத்தியை தரமாட்டான். அது குழந்தைக்கே தெரியாது அது கத்தி என்று. நீ எதை இழந்தாயோ அதைவிட பெரிய ஒன்றை நான் உனக்காக வைத்திருக்கிறேன். இழப்புகளை எண்ணி அழாதே, அவை புதியவை வருவதற்கு வழிவிடுகின்றன. பகுதி ஏழு. இறுதி எழுச்சி மைனஸ் எழுந்து நில். இப்போது கண்களை துடைத்துக்கொள். உன் முதுகை நிமிர்த்து. உன் மூச்சை ஆழமாக இழு. நீ இன்னும் ஆட்டத்தை தொடங்கவே இல்லை. இது வெறும் ஆரம்பம்தான். தோல்வி என்பது ஒரு முடிவு அல்ல, அது ஒரு பாடத்தின் முடிவு. நாளை நீ வெற்றி கொடியை ஏந்தும்போது இன்று நீ சிந்திய கண்ணீர்தான் அதற்கு வைரக்கற்களாக மாறும். நீ பட்ட கஷ்டங்களெல்லாம் உனக்கு ஒரு கதையாக மாறும். அந்த கதையை நீ உலகிற்குச் சொல்லும்போது உன்னைப் போல மனம் உடைந்த கோடிக்கணக்கான பேருக்கு அது மருந்தாக அமையும். நீ தேடுவது உனக்குள்ளே இருக்கிறது. உன் தைரியமே நான். உன் பொறுமையே நான். உன் விடாமுயற்சியே நான். உன்னை நீ நம்பு. ஏனெனில் உனக்குள் நான் இருக்கிறேன். விழுந்தால் விதையாக விழு, எழுந்தால் விருட்சமாக எழு. நான் உன்னோடு இருக்கிறேன். எப்போதும். ஓம் நமசிவாய.